இந்த தொகுப்புல நம்ம சொல்ல போறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு காலகட்டங்கள்ல நெத்தியில சின்னதா திருநீறு கோடு போட்டாவே அவங்கள வந்துட்டு ஒரு ஏளனமான பார்க்கக்கூடிய பார்வைக்கு நம்ம வந்துட்டோம். அதே கொஞ்சம் பெரிய கோடா இருக்கு அப்படிங்கும் போது அப்படியே நக்கல் அடிக்க ஆரம்பிச்சிடுறோம். நெத்தி நிறைய பட்டை போட்டு ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா அவங்கள எப்படியெல்லாம் வந்துட்டு இகழ வேண்டுமோ அவ்வாறு இகழ ஆரம்பித்து விடுகின்றோம். சரி, இது வந்துட்டு இப்போதைக்கு நீங்க அல்லது மத அடையாளம் அப்படின்ட்டு சொல்லி அவங்கள வந்துட்டு எந்த அளவுக்கு சிறுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சிறுமைப்படுத்தலாம். ஆனா இது இன்னைக்கு நேத்து வந்த பழக்கம் கிடையாது. ஆதிகாலம் தொட்டு நமது முன்னோர்கள் கடைபிடித்து வருகின்ற ஒரு நடைமுறை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த செயல்களில் உள்ள அறிவியலை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த திருநீர் பூசுதல் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்பவே முக்கியமான விஷயமா கருதப்படுது. யாருமே நெத்தியில திருநீர் இல்லாம இருக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றோம். சரி, ஏன் அப்படிங்கிறது ஒன் பின் ஒன்னா சொல்லலாம். ரொம்ப முக்கியம். இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. குறைந்தபட்சம் திருநீர் சின்னதானாச்சும் வைக்கிறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு அறிவுறுத்துங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம சொல்றது. பெரும்பாலும் ஆன்மீகத்தை தாண்டி முதல்ல பாத்திரலாம். தலையில நீர் கோக்குது, ஒற்றை தலைவலி வருது, இல்ல தலை வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நெத்தி நிறைய திருநீர் எடுத்து பூசிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா அது சரிப்படுத்திடும். மழையில நனைஞ்சிட்டு வர்றீங்க, உங்களுக்கு எதுவும் காய்ச்சல் ஏற்படுற மாதிரியான அறிகுறிகள் இருக்குன்னா டக்குன்னு திருநீரை எடுத்து நெத்தியில பூசிக்குங்க, உங்களுக்கு சரியாயிடும். அதே போல தலையில நீர் கோர்த்துருக்குனாலும் திருநீர் பூசிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு பல வழிகளில் நீர்க்கோர்வையை அகற்றக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படின்னே குறிப்பிடுறோம். நீர் கோத்தா கோத்துட்டு போகுது அப்படின்னு நினைக்கலாம். தலையில நீர் கோர்த்துக்கிட்டவங்களுக்கு தான் அதோட வலி வேதனை என்ன அப்படிங்கிறது தெரியும். சரி, இப்ப ஏன் நம்ம முன்னோர்கள் வந்துட்டு திருநீரை வந்துட்டு அந்த அளவுக்கு கொண்டு போய் வச்சாங்க அப்படின்னா, பெரும்பாலும் வர்மசாஸ்திரம் அப்படின்ட்டு சொல்லப்படுறது உண்டு. அதுல பாத்தீங்கன்னா நெத்திக்கு அதிக ஆற்றல் இருக்கிறதா குறிப்பிடப்படுது. அதிக சக்திகளை வெளியேற்றவும் அதிக சக்திகளை உள்ளொழுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னுமே அந்த நோக்கு வர்மம், வர்ம கலைகள் எல்லாத்துக்கும் முக்கியமான இடமா எது சொல்லுவாங்கன்னா நெற்றியோட மத்திய பகுதியை தான் முக்கியமான பகுதியாக குறிப்பிடுவாங்க. அப்படியே வந்துட்டு அவங்கள வசியம் பண்றதுக்கும் சரி எல்லா விஷயத்துக்குமே நெத்தியில அந்த மத்திய பகுதி வந்துட்டு பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பாத்தீங்கன்னா எதிரிகளோட தாக்குதல்ல இருந்து நம்மளை காத்துக்கணும் அப்படிங்கறனாலதான் நம்ம முன்னோர்கள் திருநீரு, குங்குமம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நெத்தியில பூசுனாங்க. அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடெக்டிவ் ஷீல்டா இருக்கும். மற்றவங்க வந்துட்டு உங்களை வந்துட்டு ஆக்கிரமிச்சிடாம அது பார்த்துக்கும். யாராச்சும் உங்களை வசியம் பண்ணணும்னு நினைச்சாலும் அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் அங்கே இருந்தது. குங்குமம் வைக்கிறதுனால, செந்தூரம் வைக்கிறனால, திருநீர் வைக்கிறனால எல்லா பலனுமே கிடைச்சிது. ஆனா இன்னைக்கு அது விளையாட்டுத்தனமா போயிடுச்சு இல்ல. வெள்ளை இது பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் ரீதியா உடல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலும் திருநீரோட மிகப்பெரிய தத்துவம் யாதெனில், ஒரு பொருளை எடுத்து நீங்க எரிக்கிறீங்க அப்படின்னா அது சாம்பல் ஆகும். அந்த சாம்பலை திருப்பி நெருப்பிலிட்டு எரிக்கிறீங்கன்னா நீர்த்து போய்விடும். அதுதான் திருநீறு அப்படின்னு சொல்லக்கூடியது. சாம்பலும் எரிந்த நிலை திருநீறு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்ப இது மனித வாழ்க்கையோட தத்துவத்தை சொல்லுது. உங்க இறப்புக்கு அப்புறமா அந்த சாம்பலுமே மிஞ்சாது, அதுவும் நீர்த்து காற்றில் பறக்கக்கூடிய அந்த பொடியாக மாறிவிடும். ஒண்ணுமே கொண்டு போக மாட்ட. தங்கத்தையாவது நீ சம்பாரிச்ச சொத்தாவது எதுவுமே உன்னால தூக்கிட்டு போக முடியாது. உன் வாழ்க்கையோட கடைசி நிலை என்னன்னு பார்த்தா காற்றில் பறக்கக்கூடிய அந்த திருநீராக மாறிவிடுவாய், நீற்று போன அந்த திருநீராக மாறிவிடுவாய் அப்படிங்கிறதான் அதுல குறிப்பிடப்படுறது. அப்ப எந்த அளவுக்கு அதுக்குள்ள வந்துட்டு உண்மையை நம்ம ஆட்கள் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்களா? சரி, அதை மறைவான இடங்கள்ல பூசிக்கிட்டா யாருக்கும் தெரியாது. அதை ஏன் நெத்தியில கொண்டு போய் பூசணும் அப்படின்னா, நான் உணர ஆரம்பித்து விட்டேன், எனது வாழ்க்கை என்பது வெறும் நீற்று போகக்கூடிய பொருள் அப்படிங்கிறத நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். அதே போல நீங்களும் புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதுக்காகவும் என் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டு வாழ்கின்றேன். எனது வாழ்க்கையில இருக்கிற எல்லா பொருட்களையும் ஆராய்ந்து பார்த்தால் எதுவுமே உண்மை இல்லை, எல்லாம் காற்றில் பறக்கக்கூடிய அந்த நீராகவே இருக்கின்றது, எல்லாம் கடந்து போகக்கூடிய சம்பவங்களாகவே இருக்கிறது அப்படிங்கிறதையும் அது சொல்லும். அதே போல வாழ்க்கையோட உட்கருத்தை வந்து ரொம்ப எளிதில் சொல்லிவிடும். வாழ்க்கை என்பது எதுவுமே கிடையாது, அழியக்கூடியது அப்படிங்கிறத தெளிவா சொல்லக்கூடியது. எந்த பொருளும் நெருப்பிலிட்டால் அழிந்துவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால திருநீருக்குள்ள அவ்வளோ பெரிய மகத்துவங்கள் அடங்கி இருக்கு. கட்டாயம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கும் பழக்கப்படுத்தி விடுங்க. அவங்க நெற்றிலையும் சின்னதா ஒரு கீற்று வந்துட்டு போடலாம், தப்பு கிடையாது. அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா மூணு விரல்ல எடுத்துட்டு பட்டையாகவே போட்டு விடலாம், தவறு கிடையாது. சரி, திருநீரை பூசும்போது எந்த திசைகள்ல இருந்து பூசணும் அப்படின்னு பார்த்தோம்னா, திருநீரை நீங்க கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா கிழக்கு பக்கமா திரும்பிக்குங்க, இல்ல வடக்கு பக்கமா திரும்பிக்குங்க. ரொம்ப முக்கியம் அதுதான். எடுத்து பூசும்போது ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி பூசிக்குங்க. சில பேர் ரொம்ப கூச்சப்படுவாங்க, அப்படியே சும்மா அப்படியே பொட்டு மாதிரி வைப்பாங்க. குங்குமத்தை எடுத்து பொட்டு வைக்கலாம், தப்பு இல்லை. திருநீரை எடுத்து பொட்டு வைக்கிற ஆட்களையும் நம்ம இப்பதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாராளமா நெற்றி நிறைய பூசுங்க. இந்த இடத்துல அகங்காரத்தை ஒழிக்கிறதுக்கு தான் திருநீரே தவிர உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு திருநீர் இல்லைங்கிறத நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும். அழகுபடுத்துறதுக்கு ஆயிரம் ஒப்பனை பொருள்கள் இருக்கின்றது. உங்களை அறியாமையிலிருந்து வெளியே கொண்டு வரதுக்கு ஒரே ஒரு பொருள்னா அது திருநீர் மட்டும்தான் இருக்கு. அதனால நெற்றி நிறைய எடுத்து பூசிங்க, தப்பு இல்லை. நம்ம உடம்புல எங்கெங்க திருநீரை அணியலாம் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில, நெற்றி பகுதியில, மார்பு பகுதியில, வயிற்று பகுதியில, தோள்பட்டைகள்ல, கைகள் கையோட நடுவுல, மணிக்கட்டு பகுதிகளில், இடுப்பு, நடுக்கால் பகுதி, கழுத்து பகுதி, காது பொட்டு, கீழ் முதுகு, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே நீங்க திருநீரை அணியலாம் அப்படின்ட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, எந்த விரல்ல திருநீரை எடுத்து பூசணும்னு எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு சில சாஸ்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு.
பெரும்பாலும் கட்டை விரல்ல நீங்க எடுத்து பூசி விடுறீங்க அல்லது நீங்க பூசிக்கிறீங்கன்னா தீராத நோயை அவர்களுக்கு உண்டாக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே நீங்க ஆள்காட்டி விரல்ல வந்துட்டு திருநீரை எடுத்து அப்படியே நீங்க பூசிக்கிறீங்க, இல்லை யாருக்காச்சும் பூசி விடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருள் நாசம் ஏற்படக்கூடிய அபாயம் உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நடு விரல்ல திருநீரை எடுத்து நீங்க பூசிக்கிட்டீங்கன்னா உங்களோட மன நிம்மதி போயிடும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே சுண்டு விரல்ல நீங்க திருநீரை எடுத்து அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா பல கிரகங்களோட தோஷங்கள் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. சரி, வேற எப்படி பூசலாம்னா மோதிர விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய விரல் இருக்கு இல்லைங்களா, சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல், அந்த விரல்ல தான் நீங்க திருநீரை எடுத்து கிழக்கு பக்கமாவோ அல்லது வடக்கு பக்கமாவோ திரும்பி நின்றுக்கிட்டு அந்த திருநீரை பூசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதுவும் தவிர மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்தி திருநீரை எடுத்து அந்த மோதிர விரலால அதுக்கப்புறமா நெத்தியில நீங்க பூசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உலகமே வசப்படும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இப்ப நம்ம சொன்ன மாதிரி வந்து நீங்க விரல்கள்ல எடுத்து பூசிக்கிறத பண்ண முடியும். அதை தாண்டி நம்ம ஒரு விஷயம் பண்ணுவாங்க சிவனடியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆட்காட்டி விரல், நடுவிரல், அந்த மோதிர விரல் மூணு விரல்லையும் எடுத்து திருநீரை கீழே சிந்தாம ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு அந்த ஆகாய வடிவமா இருக்கிற அந்த சிவபெருமானை நினைச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய நெத்தி நிறைய பூசிப்பாங்க. அதோட ஆனந்தம் நம்ம சொல்ற சொல்லுல இல்லவே இல்லை, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியும் இல்லை, சில பேர் என்ன பண்ணுவாங்க, கையில திருநீர் வாங்குவாங்க, அதை மூணு விரல்லையும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே நெத்தி நிறைய பூசிப்பாங்க. அந்த ஆனந்தத்தை கண்டிப்பா வந்துட்டு யாராலையும் உணர முடியாது. நீங்க பூசினா மட்டும்தான் தெரியும். அப்படியே குளு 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 குளுன்னு அவர் மனசுக்குள்ள இறங்குறத நம்மளால உணர முடியும். அதனால திருநீரை வந்துட்டு முறைப்படி பயன்படுத்துங்க, எங்கேயும் கீழே போடாதீங்க. அதோட மகிமையை உணர்ந்து கொண்டு அதை பயன்படுத்துங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்ல வர்றோம். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் திருநீர் அப்படிங்கிறது. இப்போ நிறைய பாக்கெட்ல அடைத்து கெமிக்கல் ஜவ்வாது அது இதுன்னு கலந்து வருது. அதெல்லாம் திருநீர் அப்படின்னா நம்ம நினச்சிக்கலாம் அது திருநீர் அப்படின்ட்டு. சரி, அப்போ உண்மையான திருநீர் எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா கோசாலைகளில் இன்னுமே வந்துட்டு அந்த உண்மையான திருநீரை செஞ்சு தர்றாங்க. அந்த கோசாலைகள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கும் போது அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இந்த பதிவை பார்க்குற நண்பர்களுக்கு அந்த மாதிரி உண்மையான திருநீர் செய்யக்கூடிய இடங்கள் தெரிந்தால் அதை கீழே பதிவிடுங்க. மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ரொம்ப மணல் மணலாக இருக்கும், நம்ம பார்க்குற மாதிரி பவுட்ரெல்லாம் இருக்காது, அப்படியே அந்த சாம்பல் மாதிரியே தான் இருக்கும். எடுத்து பூசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால அதை பற்றின தகவல் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கீழே வந்து பகிர்ந்துக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஈரோட்டில் ஒரு கோசாலையில் வந்துட்டு அதை பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையான திருநீரை வந்துட்டு முறைப்படி ஆகம நெறிப்படி வந்து தயார் செஞ்சு எல்லாத்துக்குமே கொடுத்து விடுறாங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது இடங்கள் தெரியுது அப்படின்னா அவங்களோட அதை பற்றின தகவலையும் கீழே மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. அப்போ தான் நண்பர்களுக்கு அது பெரிதும் உதவக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். பூசும் நீரும் சுத்தமானதாக இருக்க வேண்டும், அணிபவரின் மனதும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதற்கு ஈசன் ஒருவனே துணை இருக்க முடியும் அப்படிங்கிறத நல்லா நினச்சிக்கிட்டு மறக்காம இந்த பதிவை உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அவங்களும் வந்துட்டு பயனடையட்டும், அவங்க வாழ்க்கையிலும் ஒளி ஏற்படட்டும் அப்படின்னு உங்ககிட்ட உங்ககிட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।